பலம் உங்கள் உடலில் இருந்து வருவதில்லை, அது உங்கள் மனதில் இருந்து பிறப்பது. கனவு காணுங்கள். ஆனால் கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவு. என் வாழ்நாள் பணி மனிதர்களிடம் மனித பண்பை வளர்ப்பதே. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. ஒழுக்கம் என்பது சமுதாயத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே தன்மையாக இருக்க வேண்டும். எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும், நீங்கள் தாங்கி தாங்கி வலுவை பெற்றுக்கொள்ளுங்கள். போரில் 1000 பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. மனிதன் யாரும் சாக விரும்புவதில்லை. தற்கொலை செய்து கொள்பவர்கள் கூட வாழ்வுக்கு எதிரானவர்கள் அல்ல. அடுத்த பிறவியிலாவது நன்றாக இருக்கலாம் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அழகுக்கு ஆயுள் மிக குறைவு. நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன். இந்த உலகத்தில் உண்மையான அமைதி நிலவ வேண்டும் என்று நினைத்தால் அதனை குழந்தைகளிடமிருந்து தொடங்க வேண்டும். நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னேயும் எப்போதுமே மண்டியிடுவது இல்லை. வெற்றி பெறுவது எப்படி என்பதை விட தோல்வியடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார், இலகுவில் வெற்றி பெறுவாய். நமது சமுதாயம் இப்போது இருக்கும் தாழ்ந்த நிலைமைக்கு மதம் காரணமல்ல, மதத்தை முறையாக பின்பற்றாமல் போனதுதான் சமுதாயத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் என்று நான் சொல்கிறேன். கல்வியினுடைய குறிக்கோள் என்பது பணம் சம்பாதிப்பது மாத்திரம் என்று நினைக்கக்கூடாது. பகுத்தறிவை பயன்படுத்துவதில்லை என்று முடிவு செய்த பிறகு மனிதனிடம் வாதிடுவது என்பது செத்துப்போன மனிதனுக்கு மருந்து ஊட்டுவதற்கு நிகராகும். இந்த உலகில் எப்போது நிலைத்திருக்கும் சக்தி உண்மைக்கு தான் உண்டு. கண்ணில் பட்ட சிறுமணல் எப்படி இந்த அழகிய உலகத்தை பார்க்க முடியாமல் செய்து விடுகிறதோ, அதே போல சிறிய தயக்கம் அல்லது சந்தேகம் இந்த வாழ்வின் பெருமை, அழகு, உங்கள் பலம் அனைத்தையும் மறைத்துவிடும். அற்ப மனமுடையோர் பழிவாங்கும் பண்புடையோர். எங்கெல்லாம் அடக்கப்படுபவர்களின் குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும்.